வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 200 தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. காங்கிரஸ் திமுகவின் கூட்டணியிலிருந்து வெளியேறப் போவதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக வருகின்ற சட்டசபை தேர்தல் அமையும் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸோ 50 தொகுதிகளுக்கு மேலாக திமுகவுடன் கேட்டுள்ளது. 23 தொகுதிகளுக்கு மேலாக காங்கிரசிற்கு கொடுக்க முடியாது. மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரசிற்கான செல்வாக்கு குறைவாக இருப்பதாகவும் திமுக இந்த முடிவை எடுத்துள்ளது. மேலும் உதயநிதி அவர்களும் திமுகவிடம் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் கூட நாம் 200 தொகுதிகளில் போட்டியிட்டு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்க முடியும் என்று தெரிவித்துள்ளது. ஆனால் இது கூட்டணிக்கு இடையே மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். காங்கிரசின் ஆதரவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் ஒரு திருப்புமுனையை காங்கிரசிற்கு டிமாண்ட் வைக்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை செய்வார்களா என்று கேட்டால், பாஜகவுடன் கூட்டணியில் அதிமுக இருப்பதன் காரணமாக ஒருபோதும் காங்கிரஸ் அதிமுகவின் கூட்டணிக்கு செல்லாது. ஆனால் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களது அதிகாரங்களும் முழுவதும் பறிக்கப்படும். 200 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டாலும் கூட 200 தொகுதிகளில் வெற்றி அடையுமா? மீதம் இருக்கக்கூடிய 34 தொகுதிகளில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தாலும் கூட நிச்சயம் இந்த முறை மிகப்பெரிய ஒரு பரபரப்பான அரசியல் களமாக மாறும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஏன் இவ்வாறு திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செயல்படுகிறார் என்று பார்க்குமேயானால், 50 தொகுதிகளுக்கு மேலாக காங்கிரஸ் கேட்கின்ற தொகுதியே கொடுத்தால் திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்காது. அப்படி தனி பெரும்பான்மை இல்லை என்றால் நிச்சயம் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமலுக்கு வரும். அப்படியானால் காங்கிரஸ் அமைச்சர் பதவியை கேட்கும் என்ற அடிப்படையான ஒரு விஷயத்தில்தான் ஸ்டாலின் அவர்கள் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனால் திமுக கொடுக்கின்ற தொகுதிகளை பெற்றுக்கொள்வதற்கு காங்கிரஸ் தயாராக இருந்தால் கூட்டணியில் தொடரட்டும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகட்டும் என்பதற்கேற்ப திமுகவின் தலைமை கூறியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளுடன் திமுக கூட்டணி வெற்றியடைந்த ஆணவத்தில் பேசுகிறது. ஆனால் கள நிலவரம் சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டாலும் நிச்சயம் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அதிகாரங்கள் ஸ்டாலினிடமிருந்து பறிக்கப்படும். 200 தொகுதிகளில் போட்டியிட்டாலும் கூட தோல்வி என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் திமுகவின் தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். காங்கிரஸ் திமுகவின் கூட்டணியில் தொடரலாமா வேண்டாமா என்பதை மக்களாகிய நீங்களே comment வாயிலாக.